நடு காட்டுக்குள்ள இருக்கிற பாழடைஞ்ச சாரதாம்பாள் கோவில்ல தனஞ்செயன் குடும்பத்தோட ஒரு ராத்திரி முழுக்க தங்கணும்னு கோவில் குருக்கள் சொல்றாரு. இதுல ஏதோ மர்மம் இருக்கு. இனி நடக்க போவது என்ன? வாங்க Yandhira Pori Episode ஃபைவ்க்குள்ள போகலாம். குருக்கள் ஒரு ராத்திரி முழுக்க கோவில்ல தங்கணும்னு சொன்னதும் தனஞ்சயன் யோசிக்கிறான். யோசிக்காதேல், மழைக்காத்து நன்னா ஜில்லுன்னு இருக்கும். சமயங்கள்ல நல்ல சொப்பனம் வரும். அதுல உங்க தாத்தாவே கூட வந்து பேசலாம். அவர் எப்படி இருப்பார் தெரியுமோ? கேட்டபடியே குருக்கள் இருட்டு சுவர் பக்கமா டார்ச்ச அடிக்கிறாரு. அதுல சந்திரமௌலீஸ்வர ஐயரோட ஓவியம் வரையப்பட்டிருக்கு. பார்த்தா அச்சு அசல் அந்த சித்த வைத்தியர் போலவே இருக்காரு. அத பார்த்ததும் தனஞ்சயனுக்கு பயங்கர அதிர்ச்சி. குழப்பத்தோடையே சரி தங்குறேன்னு ஒத்துக்கிறான். பூஜை பொருட்களை எடுக்க போன சங்கர நாராயணனும் கோவிலுக்குள்ள வந்துடுறாரு. வாங்கோ வாங்கோ தம்பி, கோவில்ல தங்குறதா ஒத்துண்டார். பேசினபடியே குருக்கள் மல மலன்னு பதினோரு விளக்குகளையும் எடுத்து எண்ணெயும் திரியும் போட்டு விளக்க ஏத்துறாரு. இருண்டு கிடந்த கோவில்ல ஏதோ வெளிச்சம் பரவுது. லிண்டா யதார்த்தமா வாசல் பக்கமா பாக்குறா. அந்த கழுகு நடு படியில அமர்ந்தபடி உள்ள நடக்கிறத பார்த்துட்டு இருக்கு. லிண்டா தனஞ்சயனுக்கும் அந்த காட்சிய காட்டுறா. அப்போ அனிருத்தும் அத பார்த்துட்டு ஆசையா வாசல் பக்கமா போறான். Anirudh, don't go, it is dangerous. Dhananjayan உள்ள இருந்தே கத்துறான். அனிருத் அத காதுல வாங்கிக்காம கழுகு கிட்ட போயிட்டான். அனிருத்த தூக்கிட்டு வரலாம்னு கிளம்புன தனஞ்சயனை கோவில் குருக்கள் தடுக்கிறாரு. பயப்படாதீங்கோ, அது ஒன்னும் பண்ணாது. உங்க தாத்தா காலத்துல இருந்து இருக்கு. அவ்வளவு வயசா அதுக்குன்னு நினைச்சாலும் தனஞ்சயன் வாசல் பக்கம் எதுக்கும் ஒரு கண்ணை வச்சுக்கிறான். உட்கார்ந்தபடியே விளக்கு வெளிச்சத்துல கோவில சுத்தி பாக்கறான். அப்போ சக்கரவர்த்தி ராஜசாஸ்திரிகள் சொன்ன விக்கிரகங்கள் அற தென்படுது. இந்த அறையோட சாவி யார்கிட்ட இருக்கு? தனஞ்சயன் கேக்குறான். அதோட சாவி யார்கிட்ட இருக்குன்னு நேக்கு தெரியாது. உங்க தாத்தா சமாதியில இருக்கிறதா ஒரு நம்பிக்கை. இந்த அறைக்குள்ளத்தான் உங்க தாத்தா உருவாக்குன எந்திரங்களும் அதுக்கான விக்கிரகங்களும் இருக்கு. ஆனா இப்போ அதுகளுக்கு சக்தி போயாச்சு. வெறும் உலோகம் மட்டும்தான். எப்பவுமே அது உலோகம் மட்டும்தான். எந்திரம் பூஜை எல்லாம் சுத்த ஹம்பக். தனஞ்சயன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். உங்க தாத்தா எவ்வளவு பெரிய சக்தி உபாசகர் தெரியுமோ? காசியில இருந்தெல்லாம் பண்டிதர்கள் வந்து அவரை பாப்பாங்களாம். பார்த்து வித்யா யந்திரம் செய்து தர சொல்லி வாங்கிண்டு போவாளாம்.
அவரும் அத்தனை நேர்த்தியா செய்வாராம். நீங்க கூட இங்க இருந்து ஸ்ரீ வித்யா யந்திரத்தை எடுத்துண்டு போய் அமெரிக்காவில் வச்சுக்கோங்கோ, படிப்பு பிரமாதமா வரும். குருக்களே, படிச்சாதான் படிப்பு பிரமாதமா வரும், யந்திரத்தால வராது. ஒரே ஒரு விஷயம், செப்பு தகட எந்திரம்னு சொல்லாதீங்க. எந்திரம்னா அது ஏதாவது வேலை செய்யணும், உற்பத்தி செஞ்சு தரணும். வாஸ்தவம்தான், இந்த எந்திரங்களும் அந்த மாதிரி தான். இதுவும் வேலை செய்யும், நம்ம மனசுல சக்திய உற்பத்தி செய்யும். நான் நம்ப மாட்டேன் குருக்களே. சாதாரண செப்பு தகடு இது, அதுல சில கோலங்கள், இது கலாபூர்வமான விஷயம், அவ்வளோதான். அதுக்கு மேல இத பத்தி பேசி நேரத்தை வீணாக்க விரும்பல. என்ன சொல்றேள் தம்பி? அப்படின்னா இந்த சாரதாம்பிகை கூட உங்க மட்டுல வெறும் செப்பு சிலை தானா? ஆமா, நான் அப்படித்தான் நினைக்கிறேன். அப்ப நீங்க செய்யற இந்த நேர்த்தி கடன், குலதெய்வ வழிபாடு, முடியெடுக்கிறதெல்லாம் பெரியவா ஆசைப்பட்டா அதுக்காக செய்யறேன்னு ஒத்துக்கிட்டேன். குருக்கள் அதுக்கு மேல எதுவும் பேசாம வாய மூடிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல முடியெடுக்கிறவர் வந்துடுறாரு. அனிருத்துக்கு மொட்டை போட்டு பக்கத்துல இருக்கிற கருப்பா நதியில குளிக்க வச்சு பூஜைகளும் முடியுது. இருட்ட ஆரம்பிக்குது. குருக்களும் கிளம்ப தயாராகிறாரு. அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன், நீங்க இங்கேயே தங்கி இருக்கலாம், காலையில வந்து பாக்குறேன். கும்பிட்டபடி குருக்கள் கிளம்பிடுறாரு. சங்கர நாராயணனும் நைட் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வர்றதா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ தனஞ்சயன், லிண்டா, அனிருத் இவங்க மூணு பேரு மட்டும் கோவிலுக்குள்ள இருக்காங்க. லிண்டாவுக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சு போச்சு. அனிருத்தும் அந்த கழுகு கூட ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி விளையாடிக்கிட்டு இருந்தான். லிண்டா, இந்த பூஜையெல்லாம் பத்தி நீ என்ன நினைக்கிற? எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல தனா, ஆனா பிடிச்சிருக்கு. ம் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கேலி கூத்து. குலதெய்வம், அதுக்கு பூஜை, அப்பத்தான் அது சந்தோஷப்படுங்கிறதெல்லாம் சிரிப்பா வருது. கடவுள்ங்கிறவரு பூஜைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறவரா என்ன? அவரு படைச்ச பூமி இது, அவரு படைச்ச மனுஷங்க நாம. நாம எல்லாம் அவரு முன்னாடி சுண்டக்கா. நாம பூஜை பண்ணலன்னு அவர் ஏங்குவாராம். பூஜைங்கிறதே ஸ்தோத்திரம், புகழ்ற விஷயம். புகழ்ச்சிய சராசரி மனுஷங்க தான் விரும்புவாங்க. சர்வ சக்தி படைச்ச கடவுளுமா விரும்புவாங்க.
இதுல எல்லாம் ஏதாவது லாஜிக் இருக்கும் தானா? என்ன சொல்ற லிண்டா, லாஜிக்கா? You see, நம்ம அனிருத் ரத்த வாந்தி எடுக்க சண்டிமுனி காரணம்னு தாத்தா சொன்னாரு. பட் அந்த சித்த வைத்தியர் ரணஜன்னின்னு சொல்லி அதுக்கு ரீசனும் சொல்லி மருந்தும் கொடுத்துட்டாரு. எவ்வளோ சிம்பிளா முடிச்சிட்டாரு. ஆனா எங்க தாத்தா சண்டிமுனியா விக்கிரகங்களா அத பூட்டி வச்சிருக்க ஒரு அறையா? What nonsense all this. பேசி முடிச்சிட்டியா? Now listen to me Dhana. இதுல எல்லாம் மீனிங் இருக்கு. கடவுள் புகழ்ச்சியை எதிர்பார்க்க மாட்டாருங்கிறது ஓகே தான். பட் நாம அவங்கள பூஜிக்கிறது அவங்கள குஷிப்படுத்த இல்ல, நம்ம நன்றிய காட்டுறதுக்கு. ஆக்சுவலி பூஜை விரதமெல்லாம் கடவுளுக்கு இல்ல, நமக்கு தான். அதனால கிடைக்கிற பலனும் நமக்கு தான். ஏய் லிண்டா, நீயா பேசுற? உனக்கு இதெல்லாம் சிரிப்பா வரலையா? நோ, இங்க கிளம்பி வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தானா. அற்புதமான லொக்கேஷன், வித்தியாசமான அட்மாஸ்பியர், சிம்பிளான மனுஷங்க, அனிருத்துக்கும் குணமாயிடும்னு நம்பிக்கை, கழுகு கூட ஃப்ரெண்ட்லியா இருக்கு. How wonderful. தனா சிரிக்கிறான். எது எப்படியோ, ஆனா ஒண்ணு, நீ சொன்ன மாதிரி இந்த ட்ரிப்புல அனிருத்தோட டிசீஸ் என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. இப்படி பேசிக்கிட்டே இருந்த தனஞ்சயனோட பார்வை ஓரமா வைக்கப்பட்டிருந்த கலசத்து மேல போகுது. இது எதுக்கு இங்க இருக்கு? அதோட பிளேஸ்லயே வச்சுட்டா? தனஞ்சயன் சிந்திக்கிறான். அதுதான் சரின்னு பட உடனே பேண்டையும் ஷர்ட்டையும் மடிச்சிட்டு கலசத்தோட கோபுரம் மேல ஏற ஆரம்பிக்கிறான். தனா, என்ன பண்ண போறீங்க? இந்த கலசத்தை மேல வைக்க போறேன். ஐயோ இறங்குங்க, வேண்டாத வேலை. இல்ல லிண்டா, என்னமோ மனசுல சொல்லுது. கடவுள் பத்தி அவ்ளோ நெகட்டிவா பேசிட்டு கலசம் மட்டும் இருக்கணும்னா எப்படி? ஏய், இத நான் இப்ப அழகுக்காக தான் வைக்கிறேன், நீ போட்டு குழப்பிக்காத. மொட்டையா கலசம் இல்லாத கோபுரத்தை பார்த்தா எப்படியோ இருக்கு. பேசிக்கிட்டே கலசத்தை கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிடுறான். அப்படியே அந்த உச்சியில இருந்து ஒரு பார்வை, சுற்றுச்சூழல் பிரமாதமா தெரியுது. அந்த பக்கமா பச்சை மலை, இந்த பக்கமா தேக்கடிய பார்த்த மாதிரி காடுகள், பின்னாடி முரண்டு பிடித்தபடி ஓடும் கருப்பா நதி. எவ்வளவு அழகு! ரசிச்சிட்டு இருக்கும் போதே தனா அப்படின்னு ஒரு குரல் காதுல கேக்குது. தனஞ்சயனும் பதஷ்டத்தோட சுத்தி சுத்தி பாக்கறான். காட்டுக்குள்ள இருந்து சத்தம் வருது. கீழே இறங்குறான். Dhana, who called you?
தெரியல Linda, but something is wrong. நீ இங்கேயே இரு, எங்கேயும் போயிடாத, நான் உடனே வந்துடுறேன். தனா, பி கேர்ஃபுல். லிண்டா கிட்டையும் பதஷ்டம். திரும்பவும் கேரளா தலச்சேரி. சாஸ்தா கோவில் பிரசாத இலை மேல இருக்கிற மகாருத்ர யந்திரத்தை பார்த்து தாடைய வருடியபடி மாதவன் நம்பூதிரி. பக்கத்துல சாஸ்தா கோவில் குருக்கள் கோபாலன் நம்பூதிரி. இது எங்கன கிட்டி? கோபாலன் நம்பூதிரி கேட்கிறாரு. மாதவன் நம்பூதிரி பஞ்சாரா கிராமத்துல அது கிடைச்சதுல இருந்து அவர் கைக்கு வந்த வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. எடோய், இது ஒரு குற்றயந்திரம். இதை குருவாயூர் குளத்து நாயர் ஜனிச்செடுத்தது. ஞான் இதை கடலில் வீசி எறிஞ்சது. கடலின் மீன் விழுங்கி பின் அது மரிச்சு போயி. அதன் பின்னே மீன்காரியும் அவள் மகனும் மரிச்சு போயி. ஆ குளத்து நாயருக்கு நூறு வயசுக்கு மேலாகி போயி. பட்சே எந்திர ஞானம் துளியும் இல்ல. துஷ்டனவன். மாதவன் நம்பூதிரி சபிக்கிறாரு. நீங்க எதுக்கு அந்த குளத்து நாயர்கிட்ட போனீங்க? ஞான் வீரபத்ர சுவாமி விரதம் தரிச்சு பூஜிக்க பிரேமம் கொண்டு ஆயாளிடம் மகாருத்ர யந்திரம் வேண்டி கேட்டதானு. பட்சே ஞானமில்லா ஆ மனுஷன் குற்ற யந்திரம் தந்து என்ன கொல்ல பார்த்தது. துஷ்டன், பரம துஷ்டன் அவன். அவனின் குற்றமே அவனை கொல்லும். மாதவன் நம்பூதிரி இது எல்லாம் நிஜமாவே நடக்க போறது தெரியாம சபிக்கிறாரு. அடுத்து கேலிக்கட். ராகவன்குட்டி நாயர் மரப்பெட்டியில இருந்து விக்கிரகங்களை எடுத்து வரிசையா அடுக்கி வைக்கிறாரு. எதிர்ல குலத்து நாயர், அவர் பார்வையில பரவசம் பொங்கி வழியுது. பலே ராகவா, நீ என்னோட சிறந்த சிஷ்யன். ஆஹா, என்ன ஒரு தேஜஸ், என்ன ஒரு சிருஷ்டி! குலத்து நாயர் உற்சாகத்தோட சிலாகிக்கிறாரு. குருவே, இத கொண்டு வர பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். வழியில ரெண்டு தடவை காரு பஞ்சரானது, ஒரு தடவை போலீஸ் வழி மறிச்சு ஏதாவது கடத்தலான்னு கேட்டு சோதனை செஞ்சது. நான் தப்பிக்கப்பட்ட பாடு பெரும் பாடு. அதான் வந்துட்டீல, இனி என்ன? இவைகளை இனி நான் வச்சு பூஜை செய்யும் சகல அற்புத யந்திரம் இது. பாரதத்து சகாதேவனுக்கு பிறகு இதன் சூட்சமம் பற்றி அறிஞ்ச ஒரே ஆள் சந்திரமௌலீஸ்வரையர் மட்டுமே. கோலத்தில் ஒரு கோடு தப்பானாலும் பலன் மோசமாகும். நான் கூட ஒரு மகாருத்ர யந்திரம் செய்யப்படாது பாடுபட்டு செய்தும் பலனில்லா. அது தப்பி போயி அத வேறு ஒரு ஆளுக்கும் கொடுத்துட்டேன். ஆனா இது அப்படி இல்ல, சந்திரமௌலீஸ்வர் ஐயர் போலவே இவைகளை நானும் ஆராதிப்பேன். குலத்து நாயர் பேசிக்கிட்டே நொண்டி கால்களோட சண்டிமுனி விக்கிரகம் கிட்ட வர்றாரு. படுக்கை வாட்டுல இருந்த அந்த சிலைய நிமிர்த்தி பிடிச்சு கண்ணுக்கு நேர பாக்கறாரு. திடீர்னு அதோட கண்களை திறந்து அவரை நேருக்கு நேரா பாக்குற மாதிரி குலத்து நாயருக்கு ஒரு பிரம்மை. சட்டுன்னு விக்கிரகத்தை திரும்பவும் கீழேயே படுக்க வைக்கிறாரு. என்ன ஆச்சு குருவே, உடனே கீழே வச்சிட்டீங்க? ராகவா, ஆ விக்கிரகம் என்ன பார்த்தது நெஜ கண்களோட. என்ன சொல்றீங்க குருவே? ஆமா, அதோட சக்தி இன்னும் போகல. இருக்கலாம் குருவே, தமிழ்நாட்டோட எல்லை வர கழுகு ஒண்ணு எங்க காரை துரத்திட்டே வந்துச்சு. நாங்க கூட ரொம்ப பயந்துட்டோம். என்னது, கழுகு துரத்தி வந்துச்சா? ஆமாம் குருவே, அது சந்திரமௌலி பிண்டம் போட்டு பூஜிச்ச பட்சி தேவதையாச்சே. ராகவன் குட்டி நாயருக்கு அவர் என்ன சொல்றாருன்னே புரியல. குலத்து நாயர் யோசிச்சுக்கிட்டே நொண்டி கால்களோட விந்தி விந்தி நடந்து சுவிட்ச் போர்டு கிட்ட போய் நிக்கிறாரு. ராகவன் குட்டி நாயர் வீரபத்ர விக்கிரகத்தை நிமிர்த்தி வச்சு அதுக்கான யந்திரத்தை அதோட காலுக்கடியில வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காரு. இத கவனிக்காத குலத்து நாயர் சுவிட்ச் போர்டு மேல கைய வைக்க எலக்ட்ரிக் ஷாக் அவர் மேல பாயுது. ஒரு நொடியில குலத்து நாயரோட ரத்தமெல்லாம் உரியப்பட்டு உடம்பு பூரா கருமை பூக்க தொடங்குது. இத தற்செயலா பார்த்த ராகவன் குட்டி நாயர் குருவேனு பதஷ்டத்துல அவரை பற்றி இழுக்க ராகவன் குட்டி நாயரையும் மின்சாரம் இழுத்துடுது. கரண்ட் அங்க இருக்கிற எல்லா வயர்லையும் பாஸ் ஆகி வீடு முழுக்க தீப்பிடிக்க ஆரம்பிக்குது. குலத்து நாயரோட உடலும் ராகவன் குட்டி நாயரோட உடலும் கறி கட்டையா ஆகி பொத்துன்னு கீழே விழுது. நிமிர்த்தி வைக்கப்பட்ட வீரபத்ர சுவாமி விக்கிரகம் இந்த காட்சிய ரசிக்கிற மாதிரி நிக்குது. இது தற்செயலான நிகழ்வா இல்ல விக்கிரகங்கள் தான் காரணமாங்கிறது தெரியல. அடுத்து மதுரை. டெலிபோன் அடிக்குது. தாத்தா தணிகாச்சலமூர்த்தி போனை எடுக்கிறாரு. யாரு, தாத்தாவா? நான் தேனூத்து குருக்கள் பேசுறேன். சொல்லு, என்னடா விஷயம்? உங்க திட்டப்படி பூஜை செய்து முடிச்சு லிண்டாவையும் உங்க பேரனையும் கோவில்ல தங்க வச்சுண்டேன். தனஞ்சயனையும் சாமர்த்தியமா பிரிச்சு கோவில் பக்கம் போக விடாம செய்துட்டேன். உங்க பிள்ளை சங்கரநாராயணன் கூட எங்க வீட்டில்தான் இருக்கார். இன்னைக்கு ஒரு ராத்திரி போதும், அவ ரெண்டு பேரும் பயத்தாலேயே செத்து போயிடுவா.
நல்லது, அப்படியே நடக்கட்டும். அந்த அரைக்கதவை திறந்து விட்டுட்டியா? இல்லை, ஆனா அவசியம் இல்லை. உள்ள இருந்தாலே போரும். எனக்கு அதை திறக்க தைரியமில்லை, மன்னிக்கணும் நீங்க. போடா முட்டா பயலே, அதை திறந்து விட்டிருந்தா அவ சாவு உறுதியா இருக்குமேடா. நாளைக்கு மட்டும் அவ சாகாம இருக்கட்டும், உன்னை என்ன பண்றேன் பாரு. தாத்தா கோபத்தோட டெலிபோனை வச்சுட்டு திரும்புறாரு. எதிர்ல ராஜாமணி. என்ன, ஏதாவது நல்ல செய்திங்களா? அது இனிதான் வரணும். ரெண்டு பேரையும் உள்ள வச்சு அடைச்சாச்சு. முட்டாப்பையன் விக்கிரக அறைக்கதவை திறக்காம விட்டுட்டான். என்னடானா பயமாயிருக்கா, அங்கதான் நெருடுறது. எதுக்கு நெருடல்? உள்ள தங்குனாலே போதும். வானாமுனி போடுற சத்தம் ஒண்ணு போதுமே அவ நடுங்க. எப்படியோ போய் சேர்ந்தா சரி. காதல் கத்திரிக்கான்னு தனாவ மயக்கி கல்யாணம் பண்ணிண்ட அமெரிக்க பேய் அந்த லிண்டா, அதுக்கு பிறந்த குரங்கு அந்த அனிருத். சூரிய மாதுள பொடிய அமெரிக்கா வர விபூதி பிரசாதம்னு அனுப்பி அந்த பையனுக்கு கொடுக்க வச்சு ரத்தம் கக்க செய்ய படாத பாடு பட்டதுக்கு பலன் மட்டும் கிடைக்காம போகட்டும், பிறகு பாத்துக்கிறேன். ஆமா, இதெல்லாம் தனஞ்சயனோட அம்மாவுக்கு தெரியுமா? மூச், தெரியாது. என் பிள்ளை சங்கர நாராயணனுக்கும் தெரியாது, தெரியவும் கூடாது. உன்னோட என்னோட போகட்டும், சக்கரவர்த்தி சித்தப்பாவுக்கு மட்டும் தெரியும். கொலைய நாம செஞ்சாதான் பாவம், எந்திரங்களும் துர்தேவதைகளும் செஞ்சா அது தப்பு இல்ல. அப்ப மூணு மாசத்துல நர்மதா கழுத்துல தனஞ்சயன் தாலி கட்டிடுவான். கட்டணும், கட்ட வைக்கணும், தணிகாச்சலமூர்த்தி அழுத்தமா சொல்றாரு. திரும்பவும் தேனூத்து மலை. தனஞ்சயன் கால்ல பெரிய மாவுக்கட்டு, பக்கத்துல குருக்கள். குருக்களே, நாம இப்ப எங்க இருக்கோம்? இது ஒரு மலைப்பளிங்கன் குடிசை. நல்ல வேளை நான் போட்ட சப்தம் கேட்டு என்னை காப்பாத்த வந்தீங்க. இல்லைனா அந்த ஒத்த யானை கிட்ட மாட்டி செத்து போயிருப்பேன். அத விடுங்க, அங்க கோவில்ல லிண்டாவும் அனிருத்தும் தனியா இருக்காங்க. நான் முதல்ல அங்க போகணும். இந்த காலோடையா? வேண்டாம், காத்தால போய் பாத்துக்கலாம். அம்பாள் அங்க அவளுக்கு காவல் இருப்பா. என்கிட்ட இந்த பெனாத்தலெல்லாம் வேண்டாம். அவ ஊருக்கு புதுசு. அதுலயும் அனிருத் என்ன பார்க்கலேனா தூங்க மாட்டான். வேண்டாண்ணா, சொன்னா கேளுங்கோ. நான் இப்போதான் போய் பார்த்துட்டு வந்தேன். படுக்க துணிமெத்தை கூட கொடுத்தேன். பயமில்லாம சேமமா இருக்கா. சரியான அராத்துயா நீர். இப்படியா கத்தி ஓடி வர வச்சு பள்ளத்துல விழ வச்சு காலையும் ஒடிச்சாச்சு.
தனஞ்சயன் அழுத்துக்கிட்டே காலை தூக்கி வைக்க நினைக்கிறான். நகட்ட கூட முடியல, அவ்வளோ பெரிய மாவு கட்டு. ஆமா, எதுக்கு இத்தனை பெரிய கட்டு? எனக்கு கால் ஒடியும்னு முன்னமே தெரிஞ்சு எல்லாமே வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. தனஞ்சயன் கிட்டத்தட்ட உண்மைய நெருங்குறான். குருக்கள் சிரிச்சு மழுப்புறாரு. கூடவே தப்பு செய்றோங்கிற சஞ்சலம் வேற. காரியத்தை கச்சிதமா முடிச்சு தரணும். உம்ம ரெண்டு தங்கையையும் கரையேத்த நான் வழி செய்றேன். தாத்தா தணிகாச்சலமூர்த்தி ஆசை காட்டியதன் விளைவு. கொலை செய்யறத விட இது மகா பாவம்னு படிச்ச தர்மசாஸ்திரம் வேற ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்கு. பேசாம அவங்கள அங்க படுக்க வேண்டாம்னு சொல்லிடுவோமா? ஒரு நொடி மனசு இப்படி தோணுது. மறுநொடி காதல் கீதல்னு தான் தோன்றித்தனமா போனதுக்கு இது ஒரு தண்டனையா இருக்கட்டுமேனும் தோணுது. தண்டனை தர்றதுக்கு நாம யாரு? குழம்பி தவிச்சு கொதிச்சு போனவரு இறுதியா இது தவறு, இது பாவம்னு முடிவுக்கு வர்றாரு. தனஞ்சயன், வாங்க போகலாம். எங்க? கோவிலுக்குத்தான். நாம இனி இங்க இருக்க வேண்டாம். கோவில்ல அவளை தனியா விடுறது பாவம். என்னையா திடீர்னு பாவம் அது இதுன்னு? என்ன மன்னிச்சிடுங்கோண்ணா. அங்க கோவில் அறைக்குள்ள அசுர சக்திகள் இருக்கு. அவா உங்க மனைவி குழந்தைய கொல்லணுங்கிறது தான் எங்க திட்டம். உங்களை இங்க வரவழைச்ச நோக்கமே அதுக்கு தான். எனக்கு மனசு கேட்கலன்னா அதான் உண்மைய சொல்லிட்டேன். தனஞ்சயன் அதிர்ச்சியோட பாக்குறான். அங்க கோவில்ல பொருத்தி இருந்த பதினோரு விளக்குகளும் அணையிற நிலைக்கு வருது.